சீர் வந்துச்சுன்னா ஒரு பிள்ளைக்கு அந்த பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. என்னங்க, மஞ்சள் தண்ணி எடுத்து ஊத்துறாங்க, வேப்பில தண்ணி எடுத்து ஊத்துறாங்க. அந்த பொண்ணு அன்னைக்கு எல்லா தோஷமும் நம்மளை விட்டு போய் நம்மளுக்கு புடவையெல்லாம் கட்டி நம்மளை ஒரு பெரிய மனுஷியா இன்னைக்கு மதிக்கிறாங்கன்னு அந்த உள்ளிருந்து வர்ற வார்த்தைகளே அவங்க மேல ஊத்துன அபிஷேகம் தானே அவங்கள மாத்துது. இங்க உள்ள ஒரு திருக்கோயில், இதுக்குள்ளே ஒரு கோயில் இருக்கு. இதுதானே சிவனை உருவாக்குச்சு. சிவன் வந்து இதுக்குள்ள இருக்காரு. சிலையை வடிவச்சது ஒரு கடவுள், ஒரு மனிதன் தான். அப்ப ஏற்கனவே கல்லுக்குள்ள சிலை இருக்குதுங்கிறாங்க. கல்லுக்குள்ள சிலை வேண்டாத கற்களை விலைக்கு பார்த்தா உள்ளுக்குள்ள சிலை இருக்கு. அதை எடுத்துக்குள்ளதான் கோயில் வச்சிருக்கீங்க. சிலை நாம செதுக்கல, ஏற்கனவே செதுக்காமே உள்ளுக்குள்ள சிலை இருக்கு. அதே போலதான் இந்த உள்ளம். நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு தீர்த்தத்துல குளிக்கும் போது உங்க உடம்புல ஒரு நறுமணம் இருக்கு. அந்த நறுமணமே நம்மளை ஒரு ஆரோக்கியமா வச்சிருக்குது. 9 நவதானியத்தை நீங்க நைட்டு பக்கெட்ல போட்டு ஊற வைங்க. காலையில எந்திரிச்சு அந்த குளிச்சுட்டு சோப்பெல்லாம் போட்டு குளிச்சு நல்லா தண்ணியெல்லாம் ஊத்தி கழுவுனதுக்கப்புறம் அந்த நவதானியமா ஒரு குடம் நிறைய தீர்த்தம் எடுத்து நவதானியம் தீர்த்தமா எடுத்து உங்க தலையில ஊத்துங்க. 9 பேரும் வேலை செய்யுங்களா சார்? நம்ம எல்லாமே எல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டா அப்புறம் நம்ம எப்படி வாழ்றது சார்? எல்லாமே கடவுளுக்கு தான், கடவுளுக்கு தானே. உங்களை நீங்க எப்படி இயக்குவீங்கன்னு கேட்டேன். நம்மளோட நமக்கு நம்ம உடம்புக்குள்ள இப்ப நீங்க பாருங்க, ஒருத்தர் செத்தா சுடுகாட்டுல கொண்டு போய் போடுறாங்க. அப்ப ஒரு கோழி செத்தா வயிறு தான் சுடுகாடு. இதுல எந்த தீர்த்தத்தை கழிப்பீங்கன்னு கேட்கிறேன். என்னங்க ஐயா, அவர் கஷ்டப்பட்டு ஒருத்தர் கை தட்டுறாரு இல்லை
அவருக்காக.
சார். ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்கன்னா சுடுகாட்டுல போய் புதைக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு சாவலோ ஒரு கோழியோ இறந்துருச்சுன்னா கண்ணு முன்னாடியே பொசுக்கி வாட்டி இந்த வயிற்றுக்குள்ள போட்டு இதுக்கு அந்த கோழிக்கு சுடுகாடு வயிறு போச்சு. அப்ப இங்கதான் பிரச்சனை. இது எப்ப இந்த தீர்த்தத்தை வந்து ஊத்தி அந்த தோஷத்தை கழிப்பீன்னு கேட்கிறேன்.
சார் அதுதான் சார் அவங்க தீர்த்தம் சாப்பிடுறாங்க.
அப்ப இனிமேல் செய்யலாம் இல்லைங்களா ஐயா? இனிமேல் செய்யலாம்ல. பன்னீர்ல ஒரு நாள் குளிக்கலாம், பால்ல ஒரு நாள் குளிக்கலாம், நவதானியத்துல ஒரு நாள் குளிக்கலாம் இல்லைங்களா ஐயா? வேப்பந்தலை எனக்கு வேப்பந்தலை சாதாரண விஷயம் இல்லைங்க. எல்லா மருந்துக்கும் வேப்பந்தலை சித்தர்கள் கண்டுபிடிச்சது. அந்த வேப்பந்தலையில மாரியத்தை பார்த்தா ஒரு வாசல்ல திருப்பொடி போட்டு ஒரு பானையில தண்ணி ஊத்தி வேப்பலைக்கு உள்ள வச்சிருவாங்க. அந்த வேப்பலையில சூரிய ஒளி வந்து தண்ணியில வேற வெளியில படும். அப்புறம் அந்த அம்மா ஆத்தா இறங்கும் போது இந்த தீர்த்தம் எடுத்து அவங்க தலையில எடுத்து ஊத்துவாங்க. அந்த அம்மா அதுல இருந்து இறங்கிருச்சுன்னா முட்டு போடாது. கரெக்டுங்களாமா?
ஆமா சார்.
கரெக்டுங்களா? அப்போ வேப்பல தீர்த்தம் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்ததுனாலதானே மாரியத்தை பாக்குது.
ஆமா.
உஷ்ணத்தால.
உஷ்ணத்தால செவ்வாய் நெருப்பு கிரகம், சூரியன் நெருப்பு கிரகம், இது ரெண்டும் மெரிச்சாலும் போது ஆட்டா பார்க்குது.
அக்னியா.
அதனால உடம்புல இருந்து முத்து வெளியே வருது.
ஆமா.
அதே சூரிய ஒளியில அந்த தண்ணி எடுத்து அந்த சந்திரனால இருந்து ஊத்தும் போது செவ்வாய் போய் சந்திரனை மாறிக்குதா, அதனால அது குணமாகுது.
உடல் சூடுதல் கரெக்ட்.
சார் அந்த காலத்துல முன்னோர்கள் அப்படின்னு நினைச்சு ஏன் குளத்துல போய் குளிச்சாங்க? ஆத்துல குளிச்சா சூரிய ஒளி கையில குடிக்க முடியாது. குளத்துல குளிச்சா சூரிய ஒளி அது கூடதான் இருக்கும். கரெக்டுங்களாமா? சூரிய ஒளி குளத்துக்குள்ள இருக்கிற அந்த ஜீவகாந்த சக்தி அந்த குளத்துக்குள்ளேயே இருக்கும். நீங்க போய் குளிச்சீங்கன்னா அந்த தண்ணியில குளிக்கிற சக்தியே வேற. அதனாலதான் தண்ணி போட்டாங்கன்னா குளத்துல போய் குளிச்சாங்கன்னா ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க ட்ரிங்க்ஸ் நிப்பாட்டிடுவாங்க.
சொன்னீங்க சார்.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்க போட்டுட்டு தான் குளிக்க வந்துக்கூடாது. அதனாலதான் நான் சொல்றேன். ஏன்னா அந்த ஒரு தவளை இருக்குது இல்லைங்களா, தவளை வந்து குளத்தை வந்து இது பண்ணும். எது?
உமிழ்நீர் சொல்லுங்க.
ஆமா, கிக்கு மக்கி மிக்கி முக்கின்னு கத்தும். அதோட உமிழ்நீர் போய் அந்த உமிழ்நீர் போய் தண்ணீர் போய் பற்றும்.
தண்ணியில
பெற்றிருந்தா இப்படி மேலாக மிதக்கும். காலையில சபரிமலைக்கு மாலை போட்டு போறவங்க அந்த நதியில போய் குளிப்பாங்க. அதை குளிச்சு 3 போய் குடிப்பாங்க. அதை குடிச்சு 48 நாள் பொம்பளையில பார்க்காததுக்கு முன்னாடி காலையில 5 மணிக்கு குளிச்சுட்டு சாமியை சரணமையப்பா போட்டுருவாங்க. இப்ப 48 நாளும் அந்த உமிழ் நீரை அந்த தவளையோட விட்ட நீரை குடிக்க குடிக்க அந்த தவளை நீருக்கு ஆள்கால் ஒத்து வராது உடம்புல. அதனால 48 நாளுக்கு அப்புறம் அவர் குடிய நிப்பாட்டிடுவாரு. கடைசியில சாமி காப்பாத்துருச்சு. ஆனா சாமி காப்பாத்துச்சு, சயின்ஸ் காப்பாத்துச்சு. எப்படி அந்த காலத்துல தவளை போய் வச்சிருக்காங்களா இல்லையா? அப்ப குளத்துல குளிச்சா இவ்வளவு பெரிய சக்தி. அதனாலதான் ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னா ஆற்று நீர், ஊற்று நீர், பனி நீர், கடல் நீர், குளத்து நீர், கிணறு, கிணத்து நீர், குளத்து ஊற்று நீர், இந்த 5 நீரை எடுத்து ஒரு நாள் அந்த பொண்ணோட ஜென்ம நட்சத்திரம் தண்ணி ஊத்திட்டு பொண்ணு பொங்கலை சாய்மன் வந்தாங்கன்னா பஞ்சபூத தோஷம் நிவர்த்தி ஆகி அந்த பொண்ணு கல்யாணம் ஆகுது. எப்படி
என்னென்ன நீருங்கிறத சொல்லுங்க, எல்லாரும் எழுதிக்கிட்டோம்.
சார்? ஆற்று நீர், குளத்து நீர்,
ஊற்று நீர்,
ஊற்று நீர் கிணறாவே எடுத்துங்க, அதான் ஊற்றுது இல்ல.
கிணற்று நீர்,
கடல் நீர், பனி நீர் மெயின்.
மழை நீர்.
ஆமா, மழை நீருக்கு எடுத்துக்கங்க, மழை நீர் எடுத்துக்கங்க, பனி கிடைக்கல மழை எடுத்துக்கங்க, அங்கிருந்து தானே வருது இந்த மழை நீர்.
சார் ஒரே ஒரு டவுட் சார்.
ஆமா சார்,
சூரியன் செவ்வாய் சேர்ந்தா வந்து நர்ஸுக்கு ட்ரெஸ் வாங்கி தரணும்னு போன தடவை சொன்னீங்க சார்.
ஆமா,
சனி கேது ஒரு பெண் ஜாதகத்துல சேர்ந்திருந்தா அதுக்கு என்ன சார்?
கரடி பார்த்துட்டு வரணும்.
கரடியை பார்த்து
கரடி போல பார்க்கணும் சார்.
சனி கேது
சனிக்கேது சேர்ந்தாலே கடன் அதிகமான கடன், மன உளைச்சல், நெருக்கடி, சோகம் ஜாஸ்தியா இருக்கும் அவங்களுக்கு. கேது என்பது தடை, இதுல வேற சனி அதை விட தடை, அவங்கள வாழவே விடாது. இந்த சனியும் கேதும் வந்து ரோமத்திலேயே இருக்கிற மிருகம் பெரிய மிருகம் எது?
என்ன நேரம் சனி என்ன நேரம்? ரோமம் வந்து அதிகமா இருக்கிறது, துப்பு துப்பு இருக்கிறது கரடி. அப்ப அதுக்கிட்ட சனிக்கேது இருக்குது. அதோட பார்வை நம்ம மேல பட்டா அந்த தோசை நிவர்த்தி ஆயிடும். எப்படி?
கரடி எங்க சார்?
அடிக்கடி போய் பார்க்கணும்.
கரடி எங்க?
அது ஜூ வண்டலூர் ஜூல மாதிரி போய் பார்க்கணும்.
தஞ்சாவூர்
ஜூ போகணும்.
ஏதோ ஒரு ஜூல போய் பார்க்கணும்.
ஜூல போய் ஒரு நாள் கரடிக்கு என்ன உணவோ அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு கரடிக்கு எதுக்கால சல்லடை போட்டிருப்பாங்கல்லங்க, அதை தாண்டி உட்கார்ந்து கொஞ்ச நேரம் உட்காந்தீங்கன்னா அது உங்களை பார்த்துட்டு அப்படி இப்படின்னு பண்ணிட்டே இருக்கும்ல. அதுல அந்த தோசை கடனே அது கழியுதுமா?
இல்ல குடும்பமும் சரியா அமையுமான்னு கேக்குறோம். அந்த சனி கேதுன்றது சன்னியாசி யோகம்னு வேற சொல்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா,
அப்ப குடும்பம் அமையாம போகுமா? அந்த கரடி பார்வை படுறப்ப குடும்பம் அமையுமா?
அந்த தோசை குடும்பம் நல்லா இருக்குங்க.
அமையும்
அதையுமே சன்னியாசி மாதிரி தான் ஒரு இடத்துல அடைச்சு வச்சுக்கிறாங்கல்ல சார். கடன் தீர்றதுக்கு விருப்பாச்சி பழம் பார்த்திருப்பீங்களா?
திருப்பாச்சி
விருப்பாச்சி பழம் பார்த்தது
சார். அது வேற ஏதாவது எங்கிட்ட பேரா இருக்கும் சார், நீங்க ஒரு பேர்
திருப்பாச்சி பழம்.
சார்?
சொல்லுங்க.
விருப்பாச்சி பழம் சின்ன பழம். விருப்பாச்சி பழம் ரொம்ப அற்புதமான விஷயம் அல்லவா? தெரியாதா?
சரி பழம்,
சீதா பழமா சார்?
விருப்பாச்சி வாழைப்பழத்துல விருப்பாச்சி பழம். விருப்பாச்சி
இன்னொரு வெரைட்டி பழத்துல இன்னொரு வெரைட்டி சின்னதா இருக்கும் மேம் பழம்.
தேன்வாழை,
எங்க சார் சின்னதா இருக்குங்க ஐயா.
சின்னதா இருக்கு அந்த பழம்.
இல்ல சார், இது சார்
விருப்பாச்சின்னு சொல்லுவோம்.
ஐயா இலைக்கு வாழையாங்க ஐயா, அதுக்கு இன்னொரு பேரு.
இல்ல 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 ஏலரிசி, ஏலரிசி இந்த இத்தினூண்டு இத்தினூண்டா இருக்குமே சார்,
வாழைப்பழம் தான் வாழைப்பழம் தான் விருப்பாச்சி.
ஏலரிசின்னு சொல்லுவோம் சார்.
சரி, வேலைக்கு
கரெக்ட். அதான் சொன்னா.
பாத்துருக்கீங்களா? பங்கன் எல்லாம் கொடுப்பாங்கல்ல
கொஞ்சம் கொடுக்க மாட்டாங்க சார், ஸ்வீட் வைக்க மாட்டாங்க.
அது கொஞ்சம் பெரிய கொஞ்சம் இருக்கும்.
ஏலக்கின்னு சொன்னா ஏலரிசி சொல்லுவோம், இனிப்பு நல்லா இருக்கும்.
சார். அந்த பழத்துல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த பழம் வாங்கி, சார் எழுதாதீங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த பழம் வாங்கி அவரு இந்த கல்கண்டு முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு கந்தசஷ்டி கவசம் முருகனுக்கு போய் அபிஷேகம் பண்ணி கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த பஞ்சாமிரத்தை எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து வெளியில எல்லாத்துக்கும் அதை கொடுத்தீங்கன்னா கடன் அதோட அட்டு.
செவ்வாய்க்கிழமை
சார் விருப்பாச்சி பழம், அது விருப்பாச்சி பிளஸ் உங்களோட பாணியில ஏதோ போட்டுங்க, அது உங்க பாணியில போட்டுங்க.
ஏலரிசி பழம்
சிறுமலை குளத்தை சொல்றீங்களா? சிறுமலை குளமா அது?
சார் சொல்லுங்க சார் என்னன்னு.
எங்க ஊர் சைடு விருப்பாச்சி பழம் தான் சொல்லுவாங்க, நான் தான் கேட்டிருக்கேன்.
சாமிக்கு அபிஷேகம் பண்ணணும்.
அது முந்திரி வேற
சாமிக்கு அபிஷேகம்
அது அபிஷேகத்துக்கு நீங்க என்னென்ன போடுவீங்க
பஞ்சாமிர்தம் கலக்கணும் போல.
பஞ்சாமிர்தம் செய்யணும் செவ்வாய்க்கிழமை.
சார்? பழனி மலை முருகன் கோயில்ல இன்னைக்கு சித்தநாதருடைய அபிஷேகம் நீங்க சாப்பிடுறது கெடாம போறதுக்கு காரணம்.